பொன்.வில்சன், நீங்கள் ஆரம்பிங்க. இது ஒரு பெரிய ஷாக் நியூஸாக இருக்குது. அம்மையார் sasikala அவர்கள் வந்து எக்ஸ்தலத்தில் சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப பெரிய ஷாக். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த அறிக்கையை நீங்கள் கூட படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது எந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துருச்சு. எந்த ஆட்சி வந்தால் சட்டம் ஒழுங்கு, குறிப்பாக பெண்களுக்கு மாணவிகளுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு ஒரு அச்சம் செய்தோமோ அந்த அச்சம் இன்றைக்கு உண்மையாகி கொண்டிருக்கிறது.
ம்
அதற்காகத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை, அந்த வார்த்தையை இன்றைக்கு sasikala அம்மா பயன்படுத்தியிருக்காங்க.
ம் என்ன வார்த்தை?
தீய சக்தி, இந்த வார்த்தையை பயன்படுத்தி, அதான் எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பு அதுதான் அப்படின்றது தான்.
கரெக்ட், தீய சக்தி,
அதாவது கலைஞரோட நாற்பது ஆண்டு கால நண்பர் அப்படின்னு கலைஞர் சொன்ன அந்த கட்சியோட தலைவர் வந்து அந்த கட்சியும் சரி தீய சக்தின்னு அவர் அடையாளப்படுத்தினார். அந்த தீய சக்தி இன்றைக்கு தன்னுடைய பரிணாம வளர்ச்சியை மீண்டும் மக்கள் மத்தியில் எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அதுதான் பார்க்குறோம், உருவெடுத்திருக்குது, அதுதான் பார்க்குறோம்.
அதாவது மீண்டும் உருவெடுத்திருக்கிறது சரி,
ஏன்னா இப்போ எப்படின்னா கவுன்சிலர்கள் அராஜகம் எல்லா பக்கமும் நம்ம பார்க்குறோம்.
இப்போ
கவுன்சிலர்கள் எல்லா பக்கமும் அராஜகம். இன்னொரு பக்கம் பெண் கவுன்சிலர் இருந்தால் அவங்க குடும்பத்தார், அவங்க குடும்பத்தாரின் அராஜகம் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம்.
ம்
குறிப்பாக திமுக ஒப்பந்ததாரர்கள், அவங்களுடைய அவங்க கான்ட்ராக்டர்ஸ் எங்களுக்கு தான் கொடுத்தாகணும் அப்படின்ற சாலை பராமரிப்பில் ஊழல், கொசு மருந்து ஊழல், தடுப்பூசி போடுற சுகாதாரத்துறையில் ஊழல், இப்படி எல்லா பக்கமும் ஊழல் நிறைஞ்சு போய் இருக்கிறது. இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு ஆட்சியர் அலுவலகத்தில், கலெக்டர் அலுவலகத்தில் கல்குவாரிக்கு ஏலம் விடுறாங்க. ஏலம் விடும்பொழுது முந்நூறு பேர்கிட்ட நாங்கள் திமுக நிர்வாகிகள் சொல்லி வந்து வந்து அந்த கலெக்டர்கிட்ட தகராறு பண்ணி எங்களுக்கு தான் ஏலம் விட்டாகணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய அராஜகம் எல்லா வீடியோ வந்துச்சு, ஊடகத்தில் எல்லாம் வந்துச்சு. இதன் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு மேலே நடவடிக்கை சுத்தமாக கிடையாது.
இல்லை,
அதே மாதிரி ஆளுநர் மாளிகை மேலே பெட்ரோல் குண்டு வீச்சு, அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுது? வெளியே வரும்போது அந்த க கர்கா வினோத் நீட்டுக்கு அவர் கையெழுத்து போடலன்னு குண்டு போட்டாங்க.
அவன் யாருன்னே தெரியாது.
இப்படி வந்துச்சு, நம்ம பார்த்தோம்ல.
இது ஆளுநர் ஆளுநருக்கே
ஆ அதுக்கப்புறம் என்னென்னா காவல்துறை சார்பாக ஒரு அறிக்கையில் என்ன வந்துச்சுன்னா, இது வந்து நம்ம சர்தார் பட்டேல் ரோட்டில் தான் அவன் போட போனான், போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு.
ஓகே ஓகே போட போனோம்.
ஆனால் எஃப்ஐஆரில் என்ன வருதுன்னா இரண்டு குண்டுகள் போடப்பட்டது, பெட்ரோல் குண்டுகள். அந்த வாசல் அருகே அந்த பேரிகார்டு கிட்ட ரெண்டு குண்டு போடப்பட்டது அப்படின்னு எஃப்ஐஆரில் வருது. ஆனால் போலீஸ் அறிக்கையில் வேறு மாதிரி வருது. இதே மாதிரி தான் கோவை வெடிகுண்டு உடப்புலையும் சிலிண்டர் வெடிப்புன்னு வந்துச்சு. இது என்னன்னா இப்படி தொடர்ந்து இவங்க பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ நேற்று என்ன செய்கிறாரு, இப்போது எக்ஸர்வீஸ்மேன் இராணுவ வீரர் என்ன பேட்டி கொடுக்குறாரு, இந்த நாலு வருஷமாக எங்களுக்கு இராணுவ வீரர்களுக்கு, முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை தமிழ்நாட்டில் நிலவுகிறது.
சொல்கிறாரா இல்லையா? முன்னாள் இராணுவ வீரர்களுக்கே இந்த நிலைமை இருக்குது இப்போ தமிழ்நாட்டில். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கடைசியாக பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பிரியாணி கடையில் அடித்தாங்க, பியூட்டி பார்லரில் போய் அடித்தாங்க திமுக காரங்க. இப்போ என்னாச்சு, கடைசியில் பார்த்தீங்கன்னா தருமபுரி கிழக்கில் மாவட்ட செயலாளர் பொறுப்பு தர்ம செல்வன், பேரே தர்ம செல்வன்.
கரெக்ட், தர்ம செல்வன்.
ஆமாம், அவர் என்ன செய்கிறாரு? எப்போ அவருக்கு பதவி கொடுத்தாங்க தெரியுமா சுஃபியன் சார்?
இப்போதான்
ஒரு வாரம் ஆகுது, இருபத்தி மூணாம் தேதி தான் அவருக்கு பதவி.
ஒரு வாரம். ஆமாம், சுப்பிரமணியன் ஒருத்தரை நீக்கிட்டு
ஆமாம், இந்த ரெண்டு மாசத்துல பதினாறு மாவட்ட செயலாளர்கள் திமுக மாற்றப்பட்டிருக்கிறார்.
ஏ பதினாறு மாவட்ட செயலாளர்
பதினாறு மாவட்ட செயலாளர் மாற்ற எதுக்காக மாற்றப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறிக்கு பதில் வந்து தர்மசெல்வன் சொல்றார். என்ன பதில் சொல்றாரு? கலெக்டரா இருந்தாலும் எஸ்பியா இருந்தாலும் கீழே இருக்கிற எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்டாகணும். அப்படி இல்லைன்னா அவங்க இருக்க மாட்டாங்க, அந்த பதவியில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, அவங்க இருக்க மாட்டாங்க.
காலி செஞ்சிருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியலையே.
அப்போ என்ன அர்த்தம்? இப்போ எனக்கு திருப்பி அதுதான் ஞாபகம் வருது. எப்படி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கரூரில் வந்து நம்ம செந்தில் பாலாஜி, இன்றைய அமைச்சர், தியாக அமைச்சர், நம்ம ஸ்டாலின் அவர்கள் வார்த்தையில் சொல்லணும்னா தியாகம் செய்த அமைச்சர், அவர் பேசின வார்த்தை, பதினோரு மணிக்கு ஸ்டாலின் பதவி ஏற்பார், பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள்லாம் மண் அள்ளலாம், மணல் அள்ளலாம், யாராவது உங்களை தடுத்தாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அடுத்த நிமிஷம் அவர் இருக்க மாட்டாருங்க.
எப்படி
சொன்னாரா இல்லையா? அதே வார்த்தை இப்போ அஞ்சாவது வருஷத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் சொல்கிறாரா இல்லையா? இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த மாவட்ட செயலாளர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொல்கிறதை கேட்கலன்னா அந்த இடத்துல அந்த அதிகாரி இருக்க மாட்டார், அவர் கதையை முடிச்சிருவோன்றார். அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, தலைவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வார்த்தையை கவனிக்கணும்.
இல்லை கடைசி ப
தலைவர் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காரு? யாரும் உன் கீழ்ப்படியில்னா உன் லெட்டர் பேடில் எனக்கு எழுதுன்னு சொல்லியிருக்கார் தலைவர்.
ம் ம் ம்
யார் அந்த தலைவர்? யார் அந்த சார்?
அதான் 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 அது அந்த முக்கியமான பாயிண்ட் நீங்கள் சொன்னது.
இப்போ முக்கியமான விஷயம் இல்லை, ஒரு மாவட்ட செயலாளர் எனக்கு தலைவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, அரசு அதிகாரிகளோ யாரும் உனக்கு கீழ்ப்படிலாம் எனக்கு உன் லெட்டர் பேட் கடிதம் எழுதுன்னு சொல்லியிருக்காரு, குறிப்பிட்டு போடு, அதனால நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னா அந்த தலைவர் யார்?
யார் அந்த தலைவர்?
இப்போ நம்ம
இல்லை, ஏன் அந்த பிரச்சனை இருக்குது? யார் அந்த தலைவர்? யார் அந்த சார்?
இப்போ இதை நம்ம மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காருல்ல, அவர் பேசியிருக்காருல்ல, அப்போ அப்போ என்ன விஷயம் அது?
பெரிய பிரச்சனை.
எந்த தலைவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு இந்த மாதிரி? அப்போ என்னன்னா, அதுதான் வந்து யாருக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் சமூக விரோதிகளுக்கு கொடுக்குமோ அப்படின்றது திமுக அனுதாபிகளுக்கு, ஞானசேகரன் போன்ற ஆதரவாளர்களுக்கு, அனுதாபிகளுக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியை பாலியல் பண்ணார அவர் ஆதரவாளர் தானே, அவர் உறுப்பினர் கிடையாது. அதுபோல் ஆதரவாளருக்கு ஏன் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்குதுன்னா காரணம்னா இந்த மாதிரி நடக்கிற செயல்கள். ஒரு விஏஓ கிராம நிர்வாக அதிகாரி லூது பிரான்சிஸ் அவருடைய அலுவலகத்திலே முறப்பநாட்டில் கொண்டு போய் வெட்டி கொல்லப்பட்டார்னா அப்போ இந்த மறைமுகமாக இந்த ஆக்கமும் ஊக்கமும் அவங்களுக்கு இருக்கும்ல.
முறப்பநாடு அவர் சரி, ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் காலை பதினோரு மணிக்கு மொரப்ப நாட்டில் நியாயமான சமூகத்தை, ஒரு கிறிஸ்தவ கத்தோலிக்க சமூகத்தை சேர்ந்தவர், ரொம்ப நீதியான மனிதர், பதினோரு மணிக்கு கண்டந்துண்டமாக வெட்டப்படும் போது இந்த வார்த்தைகள் வருதில்ல, காலி செஞ்சிருண்டு. அப்போ இயற்கையாக அதிகாரிகளுக்கு ஒரு பயம் வருமா?
இப்போ இவர் மேலே என்ன கிரிமினல் நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அது கேட்குறேன்ல.
இப்போ இதுதானே முக்கியமானது. இவர் மேலே என்ன கிரிமினல்? அதே மாதிரி தானே ஜபகர் அலி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிமுக நிர்வாகி, ஒரு சோசியல் சர்வீஸ் செய்யறதுக்காக நீங்கள் கொள்ளையடிக்காதீங்கப்பா, இந்த தேசத்தோட வளத்தையும் வாழ்வையும் கொள்ளையடிக்காதீங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுக்கிறவரை நீங்கள் லாரி ஏற்றி கொலை செய்கிறீர்கள்.
இப்போ இப்போ போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன சார் இது? ஒரு ஒய்ஃபு பாவம் கண்ணீரோடு பேசுகிறாங்க.
எவ்வளோ இது அது. அப்போது இந்த மாதிரி தொடர்ந்து நிகழ்வுகள் நடக்கும்போது இன்னொரு பக்கம் வேலியே பயிரை மேயிற மாதிரி ஆசிரியர்களே பள்ளி பிள்ளைகளை, அதுக்கு என்ன சப்போர்ட் வருது பாருங்க. எப்படி கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் பெற்றோர் செத்தாரோ, அப்பா செத்தாலும் ஒரு ஸ்ரவன்குமார் ஐஏஎஸ் கலெக்டர் வந்து டிஃபெண்ட் பண்றாரோ, மூன்றரை வயது சிறுமி நீங்க பள்ளிக்கூடத்தில் சீர்காழியில் மயிலாடுதுறையில் ஒரு அங்கன்வாடி மூன்றரை வயது சிறுமி அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு முகத்திலையும் கண்ணிலையும் கல்லால் அடிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெறும்போது ஒரு மாவட்ட கலெக்டர் பேசுறாரு. கொஞ்சமாவது மனதில் கற்பாறையில் கூட ஈரம் இருக்கும், ஆனால் இந்த மனதில் ஈரம் இல்லையா? அவர் என்ன பேசுகிறாரு? அந்த மூன்றரை வயது பெண்ணு மேலேயும் ஒரு குழந்தை மேலேயும் தப்பு இருக்குமா, எச்சில் துப்பி இருக்குமா?
ஐயோ,
அதனால ரெண்டு பக்கமும் பார்க்கணுமா. எப்படி கல் நெஞ்சக்காரர்களெல்லாம் கலெக்டராக இந்த அரசாங்கத்தில் இருந்தால் அப்போ எப்படி அரசாங்கம் வந்து மக்களை காப்பாற்றுற வேலையை செய்யும்?
முதல்ல ரொம்ப வருத்தமான கருத்து. முதல்ல நான் எடுத்துக்கிறேன், நம்ம நிறைய பேச போகிறோம். பொன் வில்சன் சார், கேட்பதற்கு ஒன்றும் கேள்வி நிறைய மலை போல் குவிந்திருக்கிறது. நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
இல்லை, இப்போ நம்ம சகோதரி காயத்ரி சொன்ன விஷயம் வந்து எல்லாருமே இந்து சகோதரர்களை வந்து பெரும்பான்மையாக உள்ள மக்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர்களது மத நம்பிக்கையில் தலையிடுறதற்கு எந்த கொம்பனுக்கும் உரிமை கிடையாது.
ரைட், அது உண்மைதான்.
அதையும் கீழ்த்தரமாக பேசக்கூடிய இது வந்து நம்மளை போல ஒரு ஜனநாயக நாட்டில் இது போல இருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. உச்சபட்ச தண்டனை அந்த மாதிரி மிருகங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் நிச்சயமா, இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
அப்போது யார் அந்த பின்னணியில இருந்து பாதுகாப்பு கொடுக்குறா? இந்த மாதிரி வார்த்தைகளை பேசுறதுக்கு, இந்த மாதிரி நம்பிக்கையை கொச்சப்படுத்துறதுக்கு யார் அந்த பின்னணியில் கொடுக்குறா?
இல்லை, அது வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை இல்லை.
எவ்வளோ கடுமையான வார்த்தை அது.
சிறுநீர் கழிக்கெல்லாம் இப்படிலாம் எவ்வளோ மோசமான வார்த்தை.
ஆ பின்ன ஆ எவ்வளோ மோசமான வார்த்தை. அப்போது அதன் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கை என்ன? இவர் சும்மானா நீங்கள் போலீஸ் மானிய கோரிக்கையில் இல்லை மாநாட்டில் வந்து நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு சொல்லிட்டு இது போல விஷயங்களை எல்லாம் மறைமுகமாக ஊக்குவிக்கிற மாதிரி மென்மையான போக்கை கடைபிடித்தா அப்போ இது எந்த அளவுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும்? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போது அப்பான்ற வார்த்தையை சொன்னாங்க. அது என்னன்னா அம்மான்ற வார்த்தை என்னன்னா உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரும்பொழுது மெல்லினம்தான் அம்மா.
அப்பான்ற வார்த்தை வல்லினம். அதை இயற்கையாக வந்து தன்னை த தன்னுடைய சொந்த தந்தையை தவிர அந்த அப்பாவை தவிர வேறு யாரையும் அப்பான்னு சொல்ல மாட்டாங்க. அம்மான்ற வார்த்தை பொது உடைமை, அது மெல்லினம். அதே நேரத்தில் அண்ணான்ற வார்த்தையும் மெல்லினம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுக்கலாம் மெல்லினம், எல்லாருக்கும் சொல்லலாம்.
அதனால்தான் பேரறிஞர் அண்ணா எல்லாரும் எழுதுற மாமான்ற வார்த்தையும் மெல்லினம்.
மாமா மெல்லினம், மாமா
அதுதான் ஜவஹர்லால் நேரு மாமா. இது இதை கூட புரிஞ்சிக்காம இவங்க என்ன தமிழை பா பாதுகாக்கிறாங்க?
யாரா சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அப்போ ஆ இது அந்த போட்டி பொறாமை எதில் இருக்கணும் இருக்கணும், அதுதான் சொல்கிறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜெயலலிதா அம்மாவை எப்படி அம்மான்னு சொன்னாங்க அப்படின்னா உலகமே போற்றுச்சு. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அதாவது கள்ளிப்பால் கொடுத்து என் அருமை பெண் குழந்தைகள் கொல்லப்படுகிறார் போது ஒரு புரட்சிகரமாக அம்மா தொட்டில் குழந்தைகள் திட்டம் கொண்டு வந்து அதை உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய வந்து மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு தாய் மதர் தெரசா வந்து பார்த்து உச்சி மோந்து, எம்மா இந்த திட்டம் வந்து உலகத்துக்கே உதாரணமான திட்டம்னு ஜெயலலிதா அம்மா உச்சி மோந்து பாராட்டினாங்க இல்லையா?
ஒரு சின்ன தகவல், அலெக்சாண்டர் முன்னாள் டிஜிபிங்க வந்தாங்க அன்னைக்கு. அந்த நிகழ்ச்சி நடத்தும் போது நான் தான் நடத்தினேன். அவர் அம்மாட்ட போய் சொல்கிறார், எனக்கு சொன்னார் நிகழ்ச்சியில். அம்மா கேட்டாங்களா, வேர் should I கோ அப்படின்னு கேட்டாங்களாம். தெரசா அம்மையார் வர்றாங்கன்னு சொன்னோடனே நான் எங்கே போகணுன்னு கேட்டாங்களா. இல்லைம்மா அவங்க உங்களை பக்கம் வராங்க. அவ்வளோ ஒரு அந்த அந்த கண்ணியமிக்க அந்த விஷயத்தை சொன்னார். நான் எங்கே போகணும், நான் போய் பார்க்க வரேன்னு எங்கேயுமே போகாதவங்க. இந்த வரலாற்று நிகழ்ச்சி சொல்லுங்கள்,
அதுதான் இப்போ மூன்று வேதங்களும் என்ன சொல்லுது? நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருந்தால், கருணையோடு இருந்தால் இறைவன் உங்களை தேடி வருவான். அதுதான் மதர் தெரசா அம்மா ஜெயலலிதா அம்மாவை தேடி போய் பார்த்தாங்க.
எவ்வளோ பெரிய ஆளுமை.
எவ்வளோ பேர் அந்த அதுக்குத்தான் அந்த அம்மான்ற வார்த்தை சும்மா கிடையாது. அந்த அம்மான்ற வார்த்தை பேரறிஞர் அண்ணாவை அண்ணா அண்ணா அண்ணாங்கனாங்கன்னா அதுக்கு தான் அந்த வார்த்தை. அது அதை போய் நம்ம வந்து நம்ம வாலண்டியராக அடுத்தால சொல்ல முடியுமா? சரி, அதோட விட்டுருவோம்.
சரி விடுங்க.
அதுதான் அவங்க எண்ணம், அதுதான்.
சரி,
இன்னொரு பக்கம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பிரச்சனையில் இப்போ நம்ம பாக்கி கூட சொன்னார், ஈசிஆர் ரோட்டில் நடந்துச்சுன்னு. ஈசிஆர் ரோட்டில் போகும்போது அந்த திமுக கொடி கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கொடி கட்டிட்டு போனது கிரிமினல் குற்றம், அது ஒரு பக்கம் தவறு. அந்த கல்பிரிட்டை, அந்த கிரிமினலை வீடியோ எடுத்து காவல்துறை வெளியிடுதே. என்னுடைய ஒன்று விட்ட சித்தப்பாவுடைய சித்தப்பாவுடைய பெரியப்பாவுடைய மகன் வந்து அதிமுகவில் இருக்கிறாருன்னு. இப்போ இதெல்லாம் எந்த அளவுக்கு எவ்வளவு கேவலமாக இந்த அரசு வந்து நடக்கிறது, காவல்துறையை நடக்க வைக்கிறது. காவல்துறை எல்லாத்தையுமே நம்ம கலங்கமாக சொல்ல முடியாது. நம்முடைய காவல்துறை நேர்மையான காவல்துறை. ஆனால் அவர்கள் கைகள் இந்த மாதிரி கட்டப்பட்டு இருக்கும்போது அவங்க வேற வழி இல்லாமல் இருக்கிறாங்க.
இப்போ கலெக்டரையும் எஸ்பியும் பார்த்து என் சொல்லு கேட்கட்டா கதை முடிஞ்சிருந்தா என்ன வருதுல்ல, அது என்ன இது கற்பனை கிடையாதுல்ல.
அந்த மாதிரி சொன்னால் என்ன ஆகுது? இது இது நடந்துச்சா இல்லையா? இப்போ இதே மாதிரி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தாம்பரத்தில் நடந்துச்சு. தாம்பரத்தில் எஸ் ஆர் ராஜா ஒரு மறைமலை நகரில் ஒரு கம்பெனியில் போய் மிரட்டுறாரு காலி பண்ண சொல்லி.
கர் கம்பெனியில் பெரிய நம்ம நிகழ்ச்சி நடத்தணும், நாங்கள் நடத்தணும் நடத்தணும்.
எவ்வளோ ஆ எவ்வளோ மிரட்டினாரு. அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
ஆமாம், பழைய சம்பவத்தை ஞாபகம் மூணு வருஷம் இருக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை இல்லையா? ஆ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் பதினஞ்சாம் தேதி திருச்சியில் கே என் நேரு ஆட்களும் திருச்சி சிவா ஆட்களும் அடித்து அந்த வீட்டை உடைச்சி காரை உடைச்சி, அது நீதி அதாவது நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிற காவல்துறை அங்கே கொண்டு போய் பாதுகாப்புக்காக வச்சிருக்கிறாங்க. ஒரு சாரார பிரச்சனை வரக்கூடாதுன்னு அங்கே போய் அடித்து உடைச்சி அந்த சாந்தி காவல்துறை அதிகாரி இருந்தாங்க, காவலர், அவங்கள அடித்து உடைச்சி கூப்பிட்டு வரும்போது எவ்வளோ கையை உடைச்சி எவ்வளோ பெரிய அராஜகம். அதே மாதிரி தான் ஐடி அதிகாரி காயத்ரி, இன்கம் டேக்ஸ் அதிகாரி, அவங்க போய் ரைடுக்கு போகும்போது முந்நூறு முந்நூறு கோடி வீடை போய் ரைடுக்கு போகும்போது ஆ நீ முப்பது ரூபா பைய திறந்து காமி, உன் அடையாள அட்டையை திறந்து காமி அப்படின்னு அந்தம்மா கையை முறித்து கார் கண்ணாடியை உடச்சி செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் வீடை பார்க்கும்போது இந்த அராஜகத்துக்கெல்லாம் மறைமுக ஆதரவாக அரசு இருக்கிறதோ என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் வருது.
மேலே போட்டுக்கிட்ட விஜய் இதுதான் செந்தில் பாலாஜி.
அப்போ வரும்பொழுது தான் தண்டல் பெறுகிறது, கட்ட பஞ்சாயத்து பெறுகிறது, நில அபகரிப்பு பெறுகிறது, கவுன்சிலர்களின் அத்துமீறல் பெறுகிறது, ஆட்சியாளர்களின் அத்துமீறல் பெறுகிறது, அதே மாதிரி தான் பாலியல் வன்கொடுமை பெறுகிறது, போதை கலாச்சாரம் பெறுகிறது. இதெல்லாம் பார்க்குறோம் ஜாஃபர் சாதிக்கலன்னு தொடங்கி. அப்போ இதெல்லாம் ஒரு தொடர்ச்சி, ஒரு தொடர்ச்சி, ஒரு சங்கிலி தொடர்.
இன்னொன்று சொன்னீங்க, இதை விட பெரும்பான்மை நக்கட மத உணர்வுகள் நக்கல் நையாண்டி செய்யப்படுகிறது.
ஐயோ மிகப்பெரிய அளவில் நடக்குது. இதுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்து கோயம்புத்தூர்ல ரித்திக் என்ற ஒரு மாணவன், அவனுடைய தங்கை, அவனுடைய முஸ் முஸ்கான் அவ பேர், ஆ ஆமாம் அக்கா முஸ்கான், அக்காவுக்கு வந்து ஏழு வயசு, தம்பிக்கு வந்து அஞ்சு வயசுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், முஸ்கான் வடநாட்டு முஸ்கான்
அந்த முஸ்கானை வந்து ரெண்டு பேர் சேர்ந்து, ஒரு டிரைவர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து அந்த ரித்திக்கை வந்து க தண்ணியில் தள்ளி கொலை பண்ணிடுறாங்க.
பெரிய பாவம்,
இது மிகப்பெரிய எழுச்சி அந்த நேரத்தில்.
எல்லா சமூகமும்
ஆமாம், எவ்வளோ பெரிய எழுச்சி இருந்துச்சு அந்த நேரத்தில். என்னாச்சு, அந்த ரெண்டு பேரும் அதற்கு பிறகு அந்த மோகன்ராஜ் மனோகர் ரெண்டு பேரும் என்ன செய்யப்படுகிறார்கள்? துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்படுகிறார், என்கவுண்டர்.
என்கவுண்டர்.
அப்போ என்னன்னா, சில நேரங்களில் அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும்னா இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும்.
கண்டிப்பா
நீங்க வந்து அது கட்சிக்காரங்க கிடையாது, எந்த கட்சியில இருந்தாலும் தவறு செய்வான், அது திமுக காரன்னு சொல்ல முடியாது, எந்த கட்சியில இருந்தாலும் தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது, தவறு கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனால் ஆனால் எந்த கட்சி எதையும் பார்க்கக்கூடிய அரசு பொதுநிலை நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ கண்டுபிடித்த பிறகு கருணை இல்லாமல் தண்டிக்கப்பட வேண்டும், அதுதான் முக்கியம்.
சரி,
இல்லை, ஒரே வார்த்தை தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வார்த்தையில் சொல்லணும்னா, ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, போய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே.
அற்புதமான பாட்டில்.
ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு என்கிற மாதிரி வருகின்ற தேர்தலில் எவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தாலும் சரி திமுகவை தோற்கடிப்பதுதான் பிரயத்தனமாக இருக்கும் என்று தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக இந்த முறை சிந்திப்பார்கள். நம்ம சகோதரி சொன்னாங்க பீகார்ல தெளிவாக இருக்கிறாங்கன்னு, ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தேச படத்தை பாருங்கள், தெற்கு தான் கூர்மையானது, தேசிய இனங்களை பாருங்கள், தமிழன் தான் கூர்மையானவன். அந்த தமிழன் இந்த தேர்தலில் அதற்கு விடை கொடுப்பான், இந்த அராஜக ஆட்சியை ஒழித்து கட்டுவான்.